தினமும் நியூஸ்ல பதற்றங்கள், மோதல்களை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா உங்களுக்கு ஒரு கேள்வி, இப்போ மூன்றாவது உலகப் போர் வந்தா எந்த நாடுகள் உண்மையிலேயே பாதுகாப்பா இருக்கும்? இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். சமீப ஆண்டுகள்ல ஏற்பட்ட மிகப்பெரிய மோதல்கள்ல ஒன்னா ரஷ்யா மற்றும் உக்ரைன் நாடுகளுக்கு இடையிலான போர் பார்க்கப்படுது. இப்போ ஈரான் மற்றும் இஸ்ரேல் நாடுகளுக்கு இடையே கடுமையான மோதல் வெடிச்சிருக்கு. இந்த ரெண்டு நாடுகளுக்குமே சில வல்லரசு நாடுகள் ஆதரவான கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. இதனால அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற அச்சம் உலக நாடுகள் மத்தியில ஏற்பட தொடங்கியிருக்கு. இப்படி இருக்கும்பொழுது மூன்றாவது உலகப் போர் வந்தா எந்த நாடுகளுக்கு அதிக சேதம் ஏற்படாது என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கு. அந்த வகையில உலகின் பாதுகாப்பான நாடா ஐரோப்பாவில் இருக்க ஐஸ்லாந்து சொல்லப்படுது. இரண்டாவது இடத்துல அயர்லாண்டும், மூன்றாவது இடத்துல நியூசிலாந்தும், நான்காவது இடத்துல ஆஸ்திரியாவும், ஐந்தாவது இடத்துல சுவிட்சர்லாண்டும் இருக்கு. இதுல இந்தியா நூற்றி பதினைந்தாவது இடத்துல இருக்கு. ஆனா பாகிஸ்தான் நூத்தி நாற்பத்தி நான்காவது இடத்துல இருக்கு. இதுல என்ன ஆச்சரியமான விஷயம் அப்படின்னா, இங்க குறிப்பிட்ட பத்து நாடுகள்ல எட்டு நாடுகள் ஐரோப்பிய கண்டத்தை சேர்ந்ததா இருக்கு. இது வரைக்கும் பாதுகாப்பான நாடுகளை பார்த்தோம். இப்போ மூன்றாம் உலக போர் வந்தா மிகவும் பாதிக்கக்கூடிய நாடுகள்ல முதல் ரெண்டு இடத்துல இருக்கிறது ரஷ்யாவும் உக்ரைனும் தான். அடுத்ததா Sudan, Congo, Yemen, Afghanistan, Syria, தெற்கு சூடான், இஸ்ரேல் மற்றும் மாலி ஆகிய நாடுகளும் இருக்கு. இந்த வீடியோல சொன்ன நாடுகள்ல எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இல்ல வேற எந்த நாடு பாதுகாப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.